இந்தாங்க.
யாரு நீங்களா?
ஆமாம் பார்வதி.
அடட, இவ்வளவு நேரம் நான் கவனிக்கவே இல்லையே. ஆமா, என்ன இப்படி அழைச்சிட்டீங்க?
பார்வதி, எங்க வீட்டுக்கார் போன பிறகு நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவ ஒருத்தி இல்லைன்னா நான் எப்பவோ கண்ணை மூடிட்டு இருப்பேன்.
யாருது? உங்க பொண்ணு?
ஆமாம்மா,
மகாலட்சுமி மாதிரி இருக்காளே.
பேரு கூட லட்சுமி தான், ஆனா தரித்திர தேவதையின் பார்வை சம்பூர்ணமா இருக்கு.
அதுக்கு நான் என்னம்மா செய்வேன்? அம்மா, இவங்க படுற கஷ்டத்தை பாக்குறப்போ இவங்களுக்கு முந்தைய என் உயிர் போயிடக்கூடாதான்னு தான் நானும் ஆசைப்படுறேன். சச்சா, அப்படியெல்லாம் சொல்லாதே.
இவளை அவன் கையிலையாவது புடிச்சு கொடுத்துட்டேன்னா இந்த உலகத்துல என் வேலையே தீர்ந்துடும்.
என்னம்மா நீங்க இந்திராணி மாதிரி இருக்கா, எவன் கையிலேயே பிடிச்சு கொடுக்குறேங்கிறீங்களே, இவளுக்கு என்ன குறைச்ச? நீங்க கவலைப்படாதீங்க. இவளை என் வீட்டு மருமகளா நானே அழைச்சுக்கிறேன்.
பார்வதி, நான் கேட்கறதெல்லாம் நிஜம்தானா?
கேட்கறது என்ன, கல்யாணம் நடக்கிறதையும் பார்க்கத்தான் போறீங்க. என் வீட்டுக்காரர்கிட்ட கலந்து பேசி உங்களுக்கு நல்ல பதிலா சொல்றேன்.
சுத்தி சுத்தி உன் வீட்டு வாசல்ல வந்து நின்னு போகுது.
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க?
நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம். இந்த பாரு, நாம ரெண்டு பேரும் உங்க அப்பா கிட்ட போய்.
இருங்க இருங்க, எங்க அப்பா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன சார் நீ இப்படி எல்லாம் கேக்குற? இத்தனை நாளா உன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறேனே, அந்த போர்டை கூடவா நான் படிக்காம இருந்திருப்பேன்?
எங்க வீட்டு வாசல்ல போர்டா?
வேற எங்க? அதான் பெரிய பெரிய எழுத்துல போட்டு வச்சிருக்கேன், ரிட்டையர்டு மிலிட்டரி ஆபீசர் தாமோதரன். அதை படிக்காம இருந்திருப்பேன்?
ஓஹோ, அதை சொல்றீங்களா?
இந்த பாரு, நான் அந்தஸ்து தெரியாம அடி எடுத்து வைக்க மாட்டேன். இப்போ நீங்க கேளு, நானும் Rao Bahadur sir, retired military officer daughter, ஒண்ணுக்கு ஒண்ணு மேட்ச் கரெக்டா இருக்கே, ஏன் பயப்படுற?
நான் வந்து
வா போலாம்.
சரி சரி, எங்க அப்பா கிட்ட நானே சொல்லி அனுமதி வாங்குறேன். அது வரைக்கும் நீங்க பொறுமையா இருங்க.
இன்னுமா பொறுமையா இருக்க சொல்றேன்? சரி, உனக்காக இன்னும் பொறுமையா இருக்கேன். கண்ட்ரோல் அவுட் ஆச்சு, அப்புறம் என் மேல வருத்தப்படாது. என்ன, வா போலாம்.
ரகு, வந்தியாடா? இப்பதான் உன்னை பத்தி உங்க அப்பா கிட்ட பேசிட்டு வரேன்.
அப்படியா? நானும் உங்க ரெண்டு பேர்கிட்ட பேசலாம் தான் வந்துகிட்டே இருக்கேன்.
என்ன சமாச்சாரம்
சமாச்சாரம் வந்து மம்மி, நான் முடிவு பண்ணிட்டேன்.
சொல்லுடா. நாங்களும் தான் முடிவு பண்ணிட்டோம்.
எதை பத்தி?
எதை பத்தியா? உன் கல்யாணத்தை பத்தி.
கல்யாணம். Thank you mummy, thank you. ஏன் தேங்க்யூனா, இந்த சந்தர்ப்பத்தை விட்டா இது மாதிரி பொண்ணே கிடைக்காது.
இருட்டு பயடா நீ, இந்த விஷயத்தை அதுக்குள்ள நீ எப்படி தெரிஞ்சுக்கிட்ட?
ஆமா ஆமா, நானும் அதே தான் உங்களை கேட்கணும்னு நினைச்சேன். இதுக்கு முன்னாலே இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
சரி, அது எப்படியோ போகட்டும். பொண்ணு ஏழையா இருந்தாலும் மகாலட்சுமி மாதிரி இருக்கா. படிப்பு இல்லைன்னாலும் பண்பு இருக்கு. அந்த பொண்ணு.
Hold on mummy, hold on, hold on.
இப்ப நீங்க எந்த பொண்ணை பத்தி சொல்றீங்க?
ஏண்டா, என் சிநேகிதி மரகதம் மக லட்சுமிய பத்தி தான்.
ஓஹோ, great blunder mummy, great blunder. நான் சொல்றது ரிட்டையர்டு மிலிட்டரி ஆபீசர் டாட்டர் தாரணிய பத்தி.
என்னது தாரணியா? என்னடா சொல்ற? என் ஆசையை நாடு வேறையே வெட்டி பேசுறியடா.
என்ன மம்மி இது, நான் பேச வேண்டிய டைலாக் எல்லாம் நீங்களே பேசி எனக்கு சான்ஸ் எல்லாம் பண்றீங்களே.
அப்பா ரகு, என் கண்ணுல விநாயகருக்கு முன்னாலே வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன்டா.
நான் மட்டும் என்ன சாதாரண இடத்துலயா வாக்கு கொடுத்திருக்கேன்? ஃபுல் மூன், அதாவது பூர்ணச்சந்திரன் தலைமையிலே பொங்கி எழும் கடலலியின் முன்னாலே என் தாரணிக்கு பிராமிஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
டேய் லூசு,
பிக்கஸ்ட் லூசு.
ஏடா அத்தையை விட உனக்கு பூர்ணச்சந்திரனும் கடலும் பெருசா போச்சா? அவங்க தானடா கண்கண்ட தெய்வம். மகாலட்சுமி மாதிரி பொண்ணை பார்த்து வச்சுட்டு வந்திருக்க, சும்மா தள தளன்னு கட்டிக்கடா அப்படிங்கிறாங்களே. பேசாம கட்டிக்கிறத விட்டுட்டு என்னமோ தாரணி ஊரணின்னு கதை அளக்குறான்.
அப்பா ரங்கா, நீ யாவது சொல்லுடா அவனுக்கு.
ஏய், காதலின் மகத்துவம் தெரியாத கடோர் கஜா, உன் வேலை போய் பாருடா.
அத்தையின் அருமை தெரியாத அசட் ராஜா அவங்க சொல்றதை கேடுறா.
தண்டால் எடுக்கிற உனக்கு என் தாரணியை பத்தி என்ன தெரியும்?
அப்பா ரங்கா, நீ பேசாம இரு. ஏண்டா ரகு, உன் முடிவுதான் என்னடா?
சும்மா இருத்த நீ ஒரு பைத்தியம். இந்த பொடி பையனை போய் அப்பா சாமின்னு கெஞ்சிக்கிட்டு பட்டு பட்டுன்னு தலையில நாள் கொடுத்து காதை பிடிச்சு பல பலன்னு எடுத்துக்கிட்டு போய் மணவரையில உட்கார வச்சு தாலியை கட்டுறான்னா கட்டுறான்.
கரெக்ட், கண்டிப்பா நான் அந்த தாலியை வாங்கிட்டு போய் என் தாரணி கழுத்துல கட்டி இங்க கூட்டிட்டு வந்துருவேன்.
என்னது தாரணி கழுத்துல கட்டுறியா? அப்ப எனக்கு என்னடா மரியாதை வச்சிருக்கேன்?
மம்மி, இந்த காதல் விஷயத்துல மரியாதை மட்டுக்கே இடம் கிடையாது. முதல்ல என்ன கேட்காம வாக்கு கொடுத்தது தப்பு. அதுக்கு என்ன தண்டனை உண்டோ அதை நீங்க அனுபவிச்சே தீரணும். Good bye.
நின்னுடா, நின்னு பேசிட்டு போடா.
அவன் தான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டே போயிட்டானே, இனிமே என்னத்தை நின்னுட்டு பேசுறது?
நீங்களும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தீங்களா? இப்ப அவனை என்ன செய்யறது?
அவனையா ஒன்னும் செய்யக்கூடாது. அவனை பொறுத்தவரையிலும் அவன் கரெக்ட்.
அட நீங்க என்ன மாமா அந்த முட்டா பைய பக்கம் பேசிக்கிட்டு?
இப்ப பேசலடா, இதுக்கு மிஞ்சிய எல்லாம் உங்க அத்தை கிட்ட பேசியாச்சு. இந்த மாதிரி கிறுக்கு பசங்கெல்லாம் நம்பிட்டு எந்த விஷயத்திலையும் தலையிடாதேன்னு கேட்டாதானே அனுபவிக்கட்டும்.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அந்த ஏழையின் மனசுல எல்லை இல்லாத ஆசையை உண்டு பண்ணிட்டு என்னால முடியாதுன்னு நான் எப்படி சொல்லுவேன்?
நீ என்ன நீ சும்மா நைய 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 நையின்னுக்கிட்டு ஏன் விஷயம் முடியலன்னு சொல்ற? முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிடு.
எப்படிடா? கல்யாணம் ஆகாத பிள்ளை அவன் ஒருத்தன் தானே.
அப்படின்னா நான் உன் பிள்ளை இல்லையா? வெறும் பிள்ளையா இருக்கிற என்ன மாப்பிள்ளை ஆக்கிடு.
என்ன நீ மாப்பிள்ளையா?
ஏன் மாப்பிள்ளைக்கு என்ன ரெண்டு கொம்பு முளைச்சிருக்குமா? என்ன பார்த்தா மாப்பிள்ளை மாதிரி இல்லையா?
அதுக்கு இல்லடா, வந்து பொண்ணை நீ பார்க்க வேண்டாமா?
வேண்டாம், நீ பாத்துட்டு இல்ல பொண்ண, நீ பாத்துட்டு இல்ல சார், உனக்கு பிடிச்சது இல்ல, எனக்கு பிடிச்ச மாதிரி தான்.
பாத்து. ஆமா ஆமா,
கதையை முடி, கதையை முடி சொல்றேன்.
கல்யாணம்னா சாதாரண விஷயமா? அந்த பொண்ணை வச்சு நீ காப்பாத்த வேண்டாமா?
கோபுரான என்ன நீ இப்படி பேசுற மாமா? இவ்வளவு வருஷமா என்ன நீங்க வச்சு காப்பாத்தல, அந்த மாதிரி அந்த பொண்ணையும் வச்சு காப்பாத்துங்க. என்ன நான் சொல்றது சரிதானே? சரிதானே? கொண்டாங்க பொண்ணு, பொண்ணை கொண்டாங்க.
என்னங்க இவன் இப்படி சொல்லிட்டு போறான்?
இவனை பொறுத்தவரையிலும் இவனும் கரெக்டு,
ஆமா ஆமா, அவனும் கரெக்டுங்கிறீங்க, இவனும் கரெக்டுங்கிறீங்க, அப்ப யார் தான் கரெக்ட் இல்ல?
நம்ம ரெண்டு பேரும் தான்.
வா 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 வா.
கால விடு, கால விழு.
நல்லா சௌக்கியமா இருக்கணும். இவர் காலையும்
What what what? இவன் காலியா? இவன் காலியா? என்ன மாமா, ஒரு ரிட்டையர்டு மிலிட்டரி ஆபீசர் மருமக இந்த சல்லிப்பைய கால போய் விடாதா? I am very sorry, very sorry.
இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த கல்யாணத்தை முடிஞ்சு வச்சவர் அவர் இல்லையா?
ஆமா.
அவர் காலையும்
அப்ப கட்டாயம் காலைல விழத்தான் வேணுமா?
You don't worry. விழு மாப்பிள, விழு
சரி, ஆரம்பத்திலேயே நமக்குள்ள அபிப்பிராய பேதம் வேண்டாம். விழு, வா வா.
விழு விழு.
என்ன பண்றது?
16 பெத்து பரத வைக்க ஒண்ணு ரெண்டோட சௌக்கியமா இருங்க.
நான்சென்ஸ். வா பாருங்க, வா. ஜாம் ஜாம்னு கார் வந்திருக்கு, ஜாலியா போலாம். மாமா அப்படியே ஃப்ரண்ட் சீட்ல உட்காருங்க. அப்படியே உட்காரு.
எங்கடா போற?
இல்ல இங்க எடுக்கைய. எங்க மாமனார் வீட்டு கார்.
அவர் இல்லடா உங்க மாமனாரு, நான் தாண்டா உனக்கு சகல பாடி.
என்ன
என் மச்சினி தான் தாரணி.
ஃப்ராட் ஃப்ராட் என்ன முகப்பட்டவ?
முகப்பட்டா கொடுத்தானா?
தாரணி, என்ன நீ ரிட்டையர்டு மிலிட்டரி ஆபீசர் டாக்டர் இல்ல?
இல்லைங்க, அவங்க வீட்டு வேலைக்காரி.
அச்சோ, நான் ராம் பகதூர் பிள்ளையாச்சே. உன்னோட இனிமே நான் எப்படி குடும்பம் நடத்துவேன்?
அப்ப குடும்பம் நடத்தாம காதலிச்சுட்டு ஓடிடலாம்னு நினைச்சீங்களா?
எஸ் எஸ்.
என்ன எது ஐயா குழந்தை பிள்ளை சும்மா கோட்டையும் சூட்டையும் மாட்டிக்கிட்டு ஊர்ல இருக்கிற ஏழை பெண்களை கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு தெரிஞ்சா சும்மா விட்டுருவாங்களா?
அவ்வளவும் செய்துவிட்டு இந்த பையன் என்ன சல்லி பையங்கிறான். ஏண்டா நயா பைசா பையல, ஏறா சக்காவில ஏறான்னா
என்னையா இந்த காதல் இல்ல காதல், அதாவது லவ். அந்த லவ் இந்த கார்லயும் போகும், இந்த ஜட்காலையும் ஏறும். தாரணி கமா ஏறு ஜட்காலு உட்கார் சொல்றேன்.
Very good boy, very good.
நீ வேற.
இந்தம்மா லட்சுமி, இந்த மோதிரத்தை இந்த குடத்துக்குள்ள போடுவேன். நீயும் உன் வீட்டுக்காரனும் குடத்துக்குள்ள கையை விட்டு எடுக்கணும். யார் எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த மோதிரம். என்ன எடு எடுங்க பாக்கலாம் உங்க சாமர்த்தியத்தை.
இந்த மண்டு இருந்த வயிறு முதல்டா எடுத்தா உனக்கு தான்டா. என்னடா தலையாடுற? என்ன
நான் சொன்னது கவனம் இருக்கா?
என்ன என்ன சொன்ன?
என்ன இதுக்குள்ளே மறந்துட்டா எப்படி?
அட என்னடா சொன்ன?
இவளை கட்டிக்கிறதுக்கு முன்னால என்னை எப்படி வச்சு காப்பாத்துறீங்களோ அதே மாதிரி அவளையும் காப்பாத்தணும்னு சொன்னனா இல்லையா?
மண்டு, அதுக்கு இதுக்கு என்னடா சம்மந்தம்?
சொன்னனா இல்லையா? சம்மதம் தானே. இப்ப என்ன செய்யணும்?
மோதம்
மோதிரம் ஏன் எடுக்கலன்னா என்ன?
கேவலம்டா.
என்ன இது பச்சை புள்ள மாதிரி விளையாட்டு வேண்டி இருக்கு?
மானத்தை வாங்காத. என்ன என்ன என்ன
கைய கிடுறா, கைய கிடுறா, கை கிடுறா.
மாமா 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 ரகு வந்துட்டா. ரகு அதான் ரகு ரகு.
பொண்ணை கல்யாணம் செய்து வைக்கலன்னு கோவிச்சுக்கிட்டு வரல போல இருக்கு.
அப்படிங்களா? அப்பா, உங்க அம்மாவை கூட்டு போய் அந்த பொண்ணை காட்டு, உடனடியாக கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
இனிமே என்ன கல்யாணம் பண்றது? ஆல்ரெடி எல்லாம் பினிஷ். நான் அப்பவே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஓ
அம்மா அப்பா இருக்கும்போது எப்படா நீ அனாதை மாதிரி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்? அத்தைக்கு மாமாவுக்கு ஏதாவது கொஞ்சமாவது மரியாதை கொடுத்தியாடா நீ?
பேசாம பேசாம.
சரி ரங்கா, ஆனா அப்படி கண்டிக்கப்படாதடா. அடேப்பா, போடா வெளியே, வீட்டை விட்டு வெளியே போ.
என்னங்க அது?
நீங்க சும்மா இருங்க. என்னமோ நடந்தது நடந்து போச்சு. நல்ல நேரம் பார்த்து பொண்ணை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராம வந்த புளிய விரட்டுங்களே. வேண்டாம் ரகு, பொண்ணு வீடு எப்படிப்பா?
பெரிய வீடு, 3 நாய் இருக்கு. ஒரு நாய்க்கு ஒரு நாளைக்கார செலவு தான் நம்ம குடும்பத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஆகுதுன்னு.
அப்படியா?
ஆமா,
ரொம்ப சந்தோஷம். அது சரி, நீ சீக்கிரம் போய் மருமகளை அழைச்சிட்டு வா.
அவ்வளவு லேட்டா கூப்பிட்டா வந்துருவாங்களா அவங்க?
ஏண்டா?
எடே, அவ இங்க வரலன்னா நீ அங்கே போயிடுற.
ஓ, அங்கேயே போயிருக்கேன். எனக்கு சேர வேண்டிய பங்கை பிரிச்சு கொடுத்துருங்க, நான் அங்கேயே போறேன்.
என்னது?
பங்கு பங்கு ஷேர்ல ஷேர்.
திரும்ப எடு கையில போற வெளிய. மாமா போற வெளியில என்ன மாமா?
என்ன மாமா நீங்க என்ன அவனை வெளியே விரட்டி விட்டீங்க?
ஆமா, நீ சும்மா இரு, அவன் எங்கடா போவான்? நாலு நாள் சும்மா சுத்துவான்.